ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு சொதி தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு இந்த நெத்திலி கருவாடு வாங்கிட்டு அதில் உள்ள தலையெல்லாமே ரெண்டு பாக்கெட் வாங்கினாங்க. வீட்டில் எல்லாருக்குமே வாய்க்கு நல்லா இல்லைம்மா, கொஞ்சம் கருவாடு வச்சு கொடுங்கன்னாங்க. அதனால கருவாட்டில் உள்ள தலையெல்லாம் பிச்சுட்டு அதை நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் அதில் இருக்க அசடு மண் எல்லாமே போகும் அப்படிங்கிறதுனால இந்த கருவாட்டு சொதிக்கு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு அதில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இந்த கருவாடு வந்து நல்லா வறுப்படணும், நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு தான் நம்ம இந்த சொதி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ள ஸ்டைலில் இதெல்லாம் நான் யாரையும் பார்த்து கற்றுக்கல, நானாக யோசித்து யோசித்து ஒன்று ஒன்று செய்வேன். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த வறுத்து எடுத்த கருவாடை தனியாக வச்சுட்டு அதே எண்ணெயை வச்சு நம்ம இந்த சொதி வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, பட்டை, சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வ வறுத்துட்டு பெரிய வெங்காயம் பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்குனதுக்கப்புறமா பூண்டு வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்கணும். பூண்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி அதோடு போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. இதை வந்து நம்ம தண்ணியாக வைக்க வேண்டாம், கூட்டாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு நேரத்துக்கு தாங்க இதெல்லாம் வச்சு சாப்பிட்ணும். ரெண்டு நேரத்துக்கு மூணு நேரத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டோன்னா அந்த அளவுக்கு எடுக்காது. அதனால நைட்டுக்கு மட்டும் அப்படிங்கிறதுனால இதை வந்து பண்ணுறேன். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா இதுக்கு என்னென்ன பொடியெல்லாம் சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிக்கன் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ சேர்த்துட்டேன், கொஞ்சமாக சிக்கன் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். இதையுமே அந்த வெங்காயம் தக்காளி இதோடையே சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்குனா தான் உங்களுக்கு அந்த அந்த கிரேவி எல்லாமே ரெடி ஆகும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சேன். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றணுங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அதை மூடி வைக்கணும். ஏன்னா அந்த மசாலா வேகணும் பார்த்தீங்களா, அதனால தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கருவாடு, அதையெல்லாம் மேல்டாக்கில் தூவிட்டு லைட்டாக கிளறி கிளறி விடணும். கிண்டாமல் லைட்டாக கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அந்த தண்ணி வற்றி நல்லா கூட்டு மாதிரி ஆகணும். கூட்டு மாதிரி ஆனதுக்கப்புறம் அந்த மல்லி இலையை தூவி அப்படியே இறக்கி வச்சு சுட சுட சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது வந்து நல்லாயிருக்கும். நான் வெஜ்ஜாக இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்க என்ன கேட்டாலும் அதை வந்து முகம் சுளிக்காமல் வச்சு கொடுத்துருவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே. Thank you.